மோகரே ஊத்து பதாதா முக்கா குல மைசூர் பாக்க தெரியல அப்புறம் சுகருக்கு பாவக்காய குளோ குளோக்கு வாங்கி தின்னு பாவக்காய் மட்டும் பச்சை சல்ல போடாத சுகர் இறங்காது மட்டும் அதை மட்டும் திக்கி சொல்றேன் என்ன என்ன ருச்சியா ருச்சியா இப்ப டக்க பாக்குறேன் சுகர்ல தான் பச்ச சல்ல போடக்கூடாது கூடாது பிரஷர்ல இதெல்லாம் சீனா வைத்தியம் போய் கஷ்டப்பட்டு பின்ன

ஆ ஒரு கை போட்டு தரலாம் ஒரு கையா சரி உனக்கு வேணா எனக்கு வேணா ரெண்டு கையா போட்டு தெரியா அப்படி இல்லை ஒரு கிலோ வந்துடுமே ஐயையே வந்துட்டு போதுயா அம்புட்டு அரிசி ஓட வாங்க வாங்கப்பா பா உன்னை விட்டுட்டு வேற ஆள்கிட்ட போறேன்னு சொன்னேன் போட்டு விடுயா இன்னைக்கே வாங்கி வாங்க வாங்கிக்கிறேன் போடுறியா போட்டு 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 போடுற இங்க அங்கேயே தான் இருக்கிறது இயங்கு சேர்மல் இருக்கிற மாதிரி தெரியலையே எல்லா காலையும் இப்படி தான் வாங்கியிருக்கேன் போடு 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 தெரியுரியமா போடியா சும்மா கலந்து போடியா நான் போய் பெருஞ்சிக்கிறேன் அதுதான் போய் பிடிங்கிதா தந்தா

தென்னந்தோப்பு வத்தல குண்டு வாடிப்பட்டி ரோடு வாணியம்பாடி தருவு சென்னை பதிமூணு சேலம் இருபத்தி கேட்டா ஏனெட்டு டிஸ்ட்ரிக்ட் பேர சொல்கிறானே.

சார ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணி விட்டு போங்க சார் என்ன அதாவதுங்க நான் இப்படியே போய் என் பொண்டாட்டி கிட்ட ரெண்டு சாருங்க சேர்ந்து என்ன வழிப்பறி பண்ணிட்டாங்கன்னு சொன்னா என் பொண்டாட்டி நம்ப மாட்டா சார்

மல்ல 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 சரம மல்ல சரம கிலக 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 பேடிக்கு போலாம் கிளம்பு பா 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 உள்ள போ சார் பா பா கம் என்ன இருந்தது ஆறு குண்டு ஒன்னு மேல சுட்டாச்சு அஞ்சு சடையில சுட்டாச்சு ஆறு காலி நகருயா ஆறு குண்டம் காலியா சிக்கிட்டிங்கல ரெண்டு தலையும் ஒன்னா ஒட்டுங்க எதுக்கு ஒரே வெட்ல ரெண்டு தலையும் பந்து மாதிரி ஒரறக்கு ஒட்டரா அபித்ரமனா ஏன்டா யார்கிட்ட உங்க பித்தநாட வேலைய காட்றீங்க டேய் நான்லாம் அறிவை யூஸ் பண்ணி தான்டா எல்லா இடத்தலயும் ஆட்டைய போட்டுக்கேன் உங்கள மாதிரி ஆயுதத்தை பயன்படுத்தி எங்க ஆட்டைய போட்டுக்கிற யாரா அப்படிப்பட்ட அபாதியவே ஆயுதத்தை தூக்க வச்சிருந்தாலும் தாவிடா பயмарக்கு கட்டாதீங்கடா டேய்

அவங்க சொந்தம் பந்தம் எல்லாம் அங்கதான் இருக்காங்க மேடம் நீங்க அங்க போய் விசாரிச்சீங்கன்னா தகவல் கிடைக்கும் ஆமா நீ யாரு இவ ஒய்ப்புங்க அந்த ஆள் சொல்றது உண்மையா ஆமாங்க இவர்தான் என் ஹஸ்பண்ட் சரி நம்புறேன் இத பார் நீ சொல்ற அட்ரஸ்ல போய் பாப்பேன் அங்க ஏதாவது தப்பா இருந்துச்சு மவனே உன ஸ்டேஷனுக்கு கூட்டி போய் மிதிக்கிற மிதிர எல்லாம் பிரிங்கிக்கோ யோ இந்த ஆளை ஃபாலோ பண்ணிக்கோ ஓகே மேடம்

எப்படி இருக்க பாட்டி? காடு வா வாங்குது, வீடு போ போங்குது. உன் கல்யாணம் வரல இருப்பனா தெரியல. அதெல்லாம் போக மாட்டேன் என் கல்யாணத் பக்கமும் போவியா? சித்தி எப்படி இருக்கீயே? ஆ, நல்லா தான் இருக்கேன். அத வந்தீல. கஞ்சிதான். பிள்ளை எல்லாம் வந்திருக்கு. ஏதாவது கொடு ஆ, இங்க என்னமோ கொட்டிவிச்ச மாதிரி இல்ல பேசுறியே. வீட்டை சுத்தி களிமண் தான் கிடக்குது. அதல வேணா ஆப்பம் சுட்டு போடட்டா? வேணா நானே போய் வாங்கிட்டு வந்தறேன்.

வா அம்மா அந்த அக்கா கூப்பிடுறாங்க கூப்பிড়াங்களா போய்டு வா என்னக்கா இரு ஹே மேனங்கா அம்மா திட்டுவாங்க அதெல்லாம் திட்ட மாட்டாங்க அம்மா கிட்ட சடலென வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லு புரியதா ஆ அடே அப்பா பதற அம்மா அந்த அக்கா கொடுத்தாங்க இதெல்லாம் எதுக்கு வாங்கிட்டு வர நான் மேனானே தான்மா அந்த அக்கா தான்மா கொடுத்தாங்க சரி சரி அங்க வை

தல்லி வையா தூக்குது அதாவது இருபது ஊத்தப்போ நாற்பது ஆனியம் தோசை ஒரு முப்பத்தாறு பொங்கல் ஒரு இருபது இட்லி அப்படியே பல்கா பார்சல கட்டி கொண்டு வா வீட்டுக்கு கொண்டு போய் நானும் என் பொண்டாட்டியும் ஒரு மூணு உட்காந்து கட்டு கட்டு கட்டி கட்டி குடிக்கிறேன் ஓகே வாங்கிற இடத்துல உன்னே மாதிரி அகிர் வலிக்கும்டா சொல்றது மாதிரிடா போண்டா பொச கட்டப்பட அட உம்

கரெக்டாக கிரா அட்ஜஸ்ட் பண்ண போகல பட்சஸ் பண்ண போறேன் அப்படியே போறத தான் போறேன் இந்த நாயை உசுவுன பத்திட்டு போ அவள பத்தி விட்டா போகுது மாவா அப்ப இதுக்கு எத்தனை இந்த மாசம் போற 30 வேளை கழிச்சு இந்த சிரிக்கி சிரிக்கி

ஏய் கிழவி அவன் நாயை காவலுக்கு வச்சிட்டான் பாத்துக்கோ நீ ஒவ்வொருதனை கடிக்க விட்டு சம்பாதிக்கிற பாத்தியா என்ன முன்னாடி உனக்கு அடி சண்டால பாதகத்து சிவனேனு ரோட்ல போய்க்கிருந்தவன ஒரு வார்த்தைய சொல்ல வச்சு நாயை விட்டு கொதற வெட்டியே அக்கினு கவர்ட்டில கவனமாயி காலிஞ்சு மேல கவிந்தா என் வாழ்க்கையே பிளாட் ஆயிருக்கு பாடி இந்த அக்கா அக்கா அண்ணனுக்கு சாம்பிள்ளை நிறைய அரிசி டெசிட்டு இருக்கா என்னங்க இந்த

மூட்டையா அவன எப்ப வேணும் இப்ப வேண்டான அடுத்த மாசம் அடுத்த மாசம் அப்ப இப்ப என்ன வேணும் இப்போ எல்லா அரிசியிலும் ஒவ்வொரு கிலோ சாம்பல் வேணும்

பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா அப்பேர்பட்ட யங்கடிய வந்து ஒரே நாள்ல காப்பி அடிச்சு ஓவர் டேக் பண்ணவ பாக்கற நீ ஏ வைப் பண்ணால உன்னை கோமண தோட விட்டேன் இல்ல போக போய் கா போய் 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 ஏய் நீ வா கே நீ அவன அடிக்கும் போது என்ன ஏன் சேத்து அடிச்ச உன்னை ஸ்ட்ரைட் அடிக்க முடியல பாவமா வேற இருந்துச்சு அதான் அவன நொறுக்குற சாக்கல உன்னை சேத்து அடிச்ச அந்த பயம் இருக்கடா அம்மா என்ன பிளான்